நூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு குருபூஜை அழைப்பு. SIDDHAR SUTUKOL CHELLAPPA SAMY JEEVASAMADHI, EAKKAKUDI, RAMANATHAPURAM. தொடர்பு உயர் திரு மகேஷ்குமார் அவர்கள், nine eight four three two eight seven five zero one, ஒன்பது எட்டு நான்கு மூன்று ரெண்டு எட்டு ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம், எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம். இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த. அருள்மிகு சித்தர் சூட்டுக்கோல் செல்லப்ப சாமிகள் ஜீவசமாதி, எக்கக்கொடை உத்தரகோச EAKKAKUDI உத்தரகோசமங்கை, RAMANATHAPURAM மாவட்டம். மார்கழி மாத அனுஷ நட்சத்திரம் அடிப்படையில் எட்டாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை முதல் மதியம் அன்னதானத்துடன் இரவு வரை சிறப்பு நிகழ்ச்சியுடன் நடைபெறுகிறது. ராமநாதபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகள் உண்டு. அப்புறம் எக் உத்தரகோசமங்கிலிருந்தும் பேருந்துகள் உண்டு. அந்த ஜீவசமாதி நிர்வாகி மகேஷ்குமார் அவருடைய அலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அது அவரை தொடர்பு கொண்டு வழி விசாரித்து போகலாம். நாளைக்கெல்லாம் அவங்க கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க. அப்புறம் வந்து மற்ற நாள்லேயும் நீங்கள் அவங்களுடைய உதவியை கேட்டு பெறலாம். பௌர்ணமியில் இரவில் தங்க வசதி உண்டு. வெளியூர்காரங்க திடீர்னு போயிட்டாலும் இரவு தங்க வசதி உண்டு. மன்னார்குடி சூட்டுக்கோல் ராமலிங்க சாமியுடைய சீடர் தான் நம்ம சூட்டுக்கோல் செல்லப்ப சாமிகள். ரொம்ப அற்புதம் செஞ்சவர். மதுரை திருப்பரங்குன்றம் மாயாண்டி சாமியுடைய ஞான தந்தை இவர் தான். அதாவது இவருடைய அருளால் தான் அந்த மதுரை திருப்பரங்குன்றம் மாயாண்டி சாமியே அவங்க அம்மா அப்பாவுக்கு பிறந்தார். இவர் தான் வந்து அருள் கொடுத்தார். இப்படி ஒரு சித்தர்லேருந்து இன்னொரு சித்தர்களுக்கு தொடர்புகள் உண்டு. வாய்ப்புள்ளவர்கள் அனைத்தையும் தரிசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆன்மீக பாரதம், இந்து மத ஆன்மீக காணொளிகள், நம் தேசத்தின் சித்தர்கள், மகான்கள், ஜீவசமாதிகள் இந்த யூடியூப் சேனலில் தரிசித்து மகிழுங்கள். இது நம்ம நண்பர் சென்னை கௌசிக் என்பவருடைய யூடியூப் சேனல். இவர் தான் வந்து என்னை முதல் முதலாக நம்முடைய சித்தர் சூட்டுக்கோல் செல்லப்பசாமி ஜீவ சமாதிக்கு செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வழங்கி அங்கே வந்து எனக்கு நல்ல ஒரு ராஜ மரியாதையோடு ராமநாதம் முழுக்க எல்லா சித்தருடையும் ஜீவசமாதியை சுற்றி பார்க்க வைத்து தங்க வைத்து ஒரு கார் கொடுத்து, ஒரு டிரைவர் கொடுத்து, ஒரு துணைக்கு ஒரு பிஏ கொடுத்து எல்லா செலவும் செஞ்சு வச்சதுக்கு இவர் தான் காரணம். அங்கிருந்த நண்பர் மகேஷ் அவர்கள் மற்றும் நம்ம சூட்டுக்கோல் செல்லசாமியுடைய பக்தர்கள் மற்றும் நம்ம நண்பர் கௌசிக் ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனல் அவர்களுக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர்களால் வேண்டிய அருள்மிகு சித்தர் சூட்டுக்கோல் மன்னார்குடி மாய் ராமலிங்க சாமிகள், சூட்டுக்கோல் EAKKAKUDI செல்லப்ப சாமிகள், சூட்டுக்கோல் மதுரை திருப்பரங்குன்றம் மாயாண்டி சாமிகள், இடையமேலூர் மாயாண்டி சாமிகள் என்ற அனைவரது சித்தர்கள் அருளும் எல்லாருக்கும் கிடைக்க எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்ட பிரார்த்தனை செய்கிறேன். இனியெல்லாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள்.
Do Annadanam, poor feeding daily in Abhijit nine between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குருபூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.